வணக்கம். ஒரு முக்கியமான முடிவு எடுக்க வேண்டிய தருணம் வந்து விட்டது என்று நான் நினைக்கிறேன் இல்லையோ. நாம் இனிமேல் இந்த சேனலில் நடத்த முடியாது சொல்லிடுறேன். நம்ம கேமரா பர்சன்ஸ்க்கும் உங்களுக்குமே இது ஷாக்காக இருக்கும்னு நினைக்கிறேன். நான் ரொம்ப யோசிச்சு தான் நான் இந்த முடிவு எடுத்திருக்கிறேன். வேறு வழி இல்லாமல் இந்த முடிவு எடுத்திருக்கிறேன். இன்றைக்கி இந்த வீட்டில் நடத்தின இந்த தாக்குதலும் ஒரு பெரும் காரணம். அது மட்டும் இல்லாமல் லியோவுக்கும் உங்களுக்கும் தெரியும், நம்ம இந்த வாரத்தில் இந்த ஆஃபீஸை காலி பண்ணணும்.
உனக்கு என்னடா தெரியும்? ஒரு காலத்துல இந்த வீட்டுல 4 பேருக்கு சேர்ந்தாப்புல சாப்பிட தட்டு கிடையாது.
நமக்கு அலுவலகம் நடத்துவதற்கு யாரும் வாடகைக்கு தருவதற்கு எந்த கட்டிட உரிமையாளரும் முன்வர மாட்டார்கள் அப்படின்றது தெரியும்.
இங்க யாருக்கு எதுவும் தெரிய வேண்டாம், முதல்ல சாப்பிடு.
வங்கி கணக்கு கூட இல்லாமல் எவ்வளோ சிரமப்பட்டுக்கிட்டு இருக்கோன்றதெல்லாம் சொல்லியிருக்கேன் நான் அப்பப்போ. இன்றைக்கி இந்த தாக்குதல் நடத்தினது ஒரு எனஃப் அப்படின்ற ஃபீலிங் எனக்கு வந்துருச்சு. What is the point? இப்போ தொடர்ந்து இந்த விஷயங்களை எல்லாம் மக்கள் மன்றத்தில் நாம் முன்வைத்து அம்பலப்படுத்தி ஒரு ஊடக பணியை செய்ய வேண்டும் என்பதெல்லாம் எதற்காகவென்றால், இந்த அரசியல் நடக்கும் தவறுகள், இந்த ஆட்சியில் நடக்கக்கூடிய தவறுகளை சுட்டிக்காட்டி மக்கள் மன்றத்திலே எதற்காக எடுத்து வைக்கிறோம் என்றால், ஒரு நல்லாட்சி நடக்க வேண்டும் என்பதற்காகத்தான் நாம் இதையெல்லாம்
அவங்களே தலையில தூக்கி வச்சுக்கிட்டு ஆடுங்க. இந்த வீட்டுல அவங்க தானே எல்லாமே உங்களுக்கு. வந்து அவங்க கிட்ட கூட அவங்கள பத்தி தான் பெருசா பேசுவீங்க, மகராசி அது இதுன்னு. என்னை பத்தி ஒரு வார்த்தையாவது பேசிருக்கீங்களா?
எடுத்து வைக்கிறோம். இன்னைக்கு எனக்கு மட்டுமல்லாமல் என்னை சுற்றி இருப்பவர்களின் உயிருக்கும் ஆபத்து என்கிற போது what is the பாயிண்ட்ன்ற எண்ணம் எனக்கு வருது. இன்றைக்கி இந்த தாக்குதலை பற்றி நம்ம பேச போகிறோம். அந்த ஃப்ரண்ட் டோர் திறக்க முடியலன்னொடனே பேக் டோரை திறக்கிறதுக்கு இன்றைக்கி தாக்க வந்தவங்க முயற்சி செய்கிறாங்க.
இந்த வீட்டுல வேலைக்கார மாதிரி இருக்கானா கிறுக்க சீனிவாசன் என்ன முதலாளியை வச்சு பார்க்கணுமா? தப்பு தப்பா பேசி சுத்திட்டு இருந்தான். அதனால தான் அவனுக்கு கடை வச்சு கொடுத்தேன்.
எங்கள் அம்மா வந்து அதை திறக்கக்கூடாதுன்னு கதவை பிடிச்சி அமுக்கிட்டு இருக்காங்க. அது உடஞ்சி டமார்னு கதவு விழுது. எங்கள் அம்மா மண்டையில் விழுந்து செத்துருந்தாங்கன்னா, எங்கள் அம்மா நவுந்துட்டாங்க. செத்துருந்தாங்கன்னா எங்கள் அம்மா சாக விட்டுட்டு நான் மீடியா நடத்தணுமா? இன்று காலை நம்ம திருவான்மியூரில் கையெழுத்திட வேண்டும். வழக்கறிஞர் மூலமாக அது தொடர்பாக திருவான்மியூர் காவல் நிலையத்தில் ஏன் இன்று ஆஜராகவில்லை என்பதற்கான விளக்கத்தை நமது வழக்கறிஞர் அங்கே சென்று கொடுத்திருக்கிறார். ஸோ நீங்கள் கையெழுத்து போன கமிஷனர்ஸில் மாலதி இன்னைக்கு கையெழுத்து போகணும். அதனால் கிளம்பி வீட்டிலிருந்து வெளியே வருகிறேன். கீழ்ப்பாக்கத்தில் இப்போ நம்ம குடியிருக்கிற வீட்டிலேருந்து வெளியே வருகிறேன். வெளியே வந்து கொஞ்சம் தூரத்தில் அது ஒரு சின்ன சந்து தான் வந்து இங்கே பார்த்தீங்கல்ல, ஒரு சின்ன லேன் மாதிரி இருக்கும். அங்கே மொத்தமே ஒரு 10 வீடு இருக்கும், முட்டு சந்து அது. அங்கே வந்து 2 மினி பஸ் நிற்கிது. காலையில் ஒரு கல்யாணத்துக்கெல்லாம் கூப்பிட்டு போவாங்களா, அது மாதிரி 2 மினி பஸ் நிற்கும் போது நான் வெளியில் போகும்போது பார்க்குறேன் நான், இந்த வீட்டில் ஃபங்க்ஷன் எதுவும் நடக்கிற மாதிரி தெரியலையே,
யார் யார் தெரிஞ்சுக்கணும்?
பெரியவனே, இப்ப யாருக்கும் இங்க எதுவும் தெரிய வேண்டாம்.
எதுக்குங்க இந்த பஸ் இருக்குது என்று யோசித்து கொண்டே எங்களது வாகனம் சிறிது தூரம் பயணித்த பிறகு பார்த்தா பின்னாடியே துரத்திட்டு ஓடி வந்து கல்லை விட்டு எறிகிறாங்க.
என்னங்க?
லாஃப்டர் தெரப்பி, டென்ஷன் குறையறதுக்காக.
ஓ, ஆஹா.
தெரிஞ்ச உடனே தான் சரி அந்த வந்த வாகனங்களில் வந்தவர்கள் நம்ம தாக்குறதுக்கு தான் வந்திருக்கிறாங்க அப்படின்னு தெரிந்து உடனடியாக நான் அம்மாவுக்கு அழைக்கிறேன். அம்மாவுக்கு அழைச்ச உடனே அம்மா வந்து என் தம்பி யாரோ கதவெல்லாம் இடிக்கிறாங்க
வாடி போலாம்.
எங்கங்க?
இவரை விட்டுட்டு போனோம், அவ்வளவுதான்.
அப்படின்னு சொல்லிட்டு சொன்ன உடனே சரி அட்டாக் ஸ்டார்ட் ஆகிடுச்சுன்னு சொன்ன உடனே டக்குன்னு நான் கட் பண்ணிட்டு காவல் கட்டுப்பாட்டு அறை 100 அழைத்து, ஏன்னா அந்த கால்ஸ்லாம் பதிவாகும் அவசர அழைப்பு, அதனால தான் தைரியமாக அடிக்கிறேன். போலீஸ் அதிகாரிகிட்ட சொன்னால் பிரயோஜனம் இல்லை, தைரியமாக அழைக்கிறேன்.
என்னங்க நடக்குது?
நான் சிறிது நேரம் கழித்து கொஞ்சம் அவங்களுக்கு அவகாசம் கொடுக்கணும்ல, பெட்ரோல் ஜீப் வர்றதுக்கு சிறிது நேரம் அவகாசம் கொடுத்து விட்டு என் தாய்கிட்ட எங்கள் அம்மாவுக்கு திருப்பி ஃபோன் பண்ணுறேன், வாட்ஸ்அப் கால் பண்ணுறேன். வாட்ஸ்அப் கால் பண்ணால் உள்ளே வந்துட்டாங்கடா, உடச்சிட்டாங்கடா, உள்ளே வந்துட்டாங்கடா என்று தகவல் வந்து கொண்டு இருக்கிறது. இதுக்கு நடுவே மாலதியோட ஃபோனுக்கு நம்ம குடியிருக்கிற வீட்டோட ஓனர் லைனுக்கு வந்து உன் வீட்டை சுற்றி சாக்கடையெல்லாம் கொட்டி வச்சுட்டு போயிட்டாங்க, ஏற்கனவே உங்களை காலி பண்ண சொன்னேன், நீங்கள் காலி பண்ணல, நான் அமைதியாக நிம்மதியாக வாழ்ந்துகிட்ருக்கோம், நீங்கள் என்ன இப்படி வந்து பிரச்சனை பண்ணுறீங்க அப்படின்னு அந்த நேரத்தில் ஒரு வீட்டை காலி பண்ணுறதை பற்றி அவர் பேசி கொண்டிருக்கிறார். புண்ணியமா எல்லாரும் வீடு கொடுக்க முடியாதுன்னும் போது அவர் வந்து சார் வாடகை கரெக்டாக கொடுத்துருவோம்னா சார் கரெக்டாக கொடுத்துருவோம் அப்படின்னா எந்த பிரச்சனையும் இருக்கக்கூடாதுன்னா சார் எங்களால் எந்த பிரச்சனையும் உங்களுக்கு வராதுன்னு சொன்னோன்னே நிம்மதியாக தான் போய் கொண்டிருந்தது. கடந்த முறை கைதான போது டிசம்பர் மாதம் கைதான அல்லவா, அப்போ கைதான போது போலீஸ் அங்கே போய் விசாரிச்சு அப்போ காலி பண்ண சொல்லியிருக்காங்க. அப்போ அவர் என்கிட்ட சொன்னோன்னே சார் இனிமேல் வரமாட்டாங்க, don't worry என்று சொன்னதும் அவர் விட்டுட்டார். இன்றைக்கி அவர் இறங்கி ஆட்கள்லாம் வந்திருக்காங்களேன்ட்டு இறங்கி போகிறாரு. போனோடனே நீ தான் ஓனரா, இவனுக்கு தான் வீடு கொடுத்தேன்ட்டு அவங்க ஒய்ஃபும் சொல்கிறாங்க.
அவர் மூஞ்சிய பாருங்க, எவ்வளவு பெருமை இருக்கு பாருங்க அவங்க மூஞ்சில. போன் இருக்கட்டும் ராஜா, நீங்க ஏன் டென்ஷனா இருக்கீங்க?
கையெடுத்து கும்பிட்டுருக்காரு அவரு.
அப்புறம் அவர் வந்து எங்கள் விட்டுருங்க தயவுசெய்து நான் காலி பண்ண வச்சிடுறேன் என்று சொன்னதும் அவரை அடிக்காமல் விட்டுருக்காங்க. அவர் உயிர் பயம் அவருக்கு இயல்பு மனிதருக்கு, இந்த மாதிரி அவர் வன்முறையெல்லாம் இதெல்லாம் பார்த்ததே கிடையாது அவர். ஸோ அவர் அது மாதிரி சொல்லிட்டார். அதுக்கு பிறகு அம்மாவுக்கு ஃபோன் பண்ணுறேன். ஃபோன் பண்ண உடனே வந்துட்டாங்கடா, வீட்டுக்குள்ளே வந்துட்டாங்கடா சொல்கிறாங்க. டக்குன்னு அம்மாக்கிட்டேருந்து ஃபோனை பிடுங்கி அந்த வாட்ஸ்அப் காலில் பேசிகிட்டு இருக்கேன் நான். வாட்ஸ்அப் காலில் வீடியோ காலாக மாற்றுறாங்க.
பணத்துக்காக ஆளை கடத்துறது, பயமுறுத்துறது, அடித்தடி, இதான் இவன் தொழில்.
நான் பார்த்துட்ருக்கேன், அவங்க எல்லாம் உள்ளே டான்ஸ் ஆடுறாங்க, உங்கள் வீட்டுக்குள்ளே இருக்கிறான் பாருடா அப்படின்னு சொல்லிட்டு.
வீட்டுக்குள்ளே மலத்தை கரைத்து வந்து பார்த்தீங்களே, உணவருந்தும் டேபிள், ஹாலு, பெட்டு, படுக்கிற படுக்கை, அந்த இப்போ மற்றது கீழே கொட்டினா கூட கழுவிக்கலாம். பெட்டில் கொட்டிட்டிங்கன்னா என்ன பண்ணணும்? தூக்கி தான் போடணும் அந்த பெட்டை. எவ்வளோ பொருளாதார நெருக்கடியில் இருக்கிறோன்றது உங்களுக்கு தெரியும். எந்த வங்கி கணக்கும் இல்லை, யூடியூப் வருமானம் கூட இன்னும் வரல, உங்களுக்கு தெரியும். ஒவ்வொரு மாதமும் உங்களுக்கு சம்பளம் கொடுக்கறதுக்கு ஒவ்வொரு மாதமும் 20 தேதி ஆச்சுன்னா எனக்கு மண்டை நம நமங்கும், எங்கே கடை வாங்குறதுன்னு. எவ்வளோ தான் வாங்குவீங்க?
வீட்டை விட்டு ஓடி போயிட்டு ரொம்ப நாள் கழிச்சு பணத்தோட வந்ததும் அப்பா எப்படா இருக்குன்னு காப்பான்னு நினச்சேன். அவர் என்னடா பண்ணுறேன்னு கேட்டார். சரி, அவரை கஷ்டப்படுத்த வேணாமே, நான் அவர் ரொம்ப மதிக்கிற டாக்டர் தொழில் செய்கிறான் அப்படின்னு போய் சொல்லிட்டேன். அவரை சந்தோஷப்படுத்துறதுக்காக தான் நான் அப்படி என்னம்மா அதான் நிஜத்துக்கு சொல்லிட்டேனே. இப்போ உன் முடிவு என்ன?
4 மாதமெல்லாம் கடன் வாங்கிட்டு இருக்கேன்.
ஆமாம், தெரியும் தெரியும்.
ஸோ ஒவ்வொரு மாதமும் 20 தேதி ஆச்சுன்னா சம்பளம் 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 தான் மண்டையில் ஓடிட்டு இருக்கும். உங்களுக்கு 1ஆம் தேதி சம்பளத்தை கொடுக்கணும், அவ்வளோதான். உங்களுக்கு ஏன் பிரச்சனை உங்கள் தலையில் நான் சுமத்தக்கூடாது, அது முறையில்லை. கவர்மெண்ட் ஆஃபீஸ் மாதிரி சம்பளம் கொடுக்கணுன்றது தான் என்னோட ஒரே எண்ணம். அதை நான் இன்றைக்கி வரைக்கும் மெயின்டைன் பண்ணிட்டுருக்கேன்னு நினைக்கிறேன். ஒரு நாள் பிசுறக்கூடாது. ஸோ அவ்வளோ நெருக்கடியில் இருந்துகிட்டு இருக்கோம். வீடு காலி பண்ண சொல்கிறாங்க, அதுக்கப்புறம் இந்த அலுவலகம் காலி பண்ண சொல்கிறாங்க.
I like your commitment.
எதுங்க?
ஆமா.